ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒம்போதரை ஆகுது. இன்றைக்கி வாரத்தோட முதல் நாள் திங்கட்கிழமை, மண்டே. இப்போ என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரவை இட்லி தான் செஞ்சுருக்கேன். நல்லாயிருக்கும், சூப்பராக வீட்லேயே பண்ண ரவை இட்லி. அதுக்கு எப்போவுமே தேங்காய் சட்னி தான் செம்ம சூப்பராக இருக்கும். அதனால் தேங்காய் சட்னி மொத்தமே நாலு இட்லி தான் ஊற்றிருக்கேன். ரெண்டு ரெண்டு இட்லி சாப்பிடுவோம், அவ்வளோதான். வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா கரைச்சதே இவ்வளோதான் மாவே. மொத்தமே ஒரு ஆறு இட்லி ஏழு இட்லிக்கு அதில் நாலை ஊற்றிட்டு மீதி மாவை நிறுத்தி வச்சாச்சு. இப்படி தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு கிடக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா தட்டோட சைஸு சின்னதாகிட்டு தான் வருது. கொஞ்சம் நெய் சேர்த்துக்குவோம். சுகர் இருந்தாலும் டயபெட்டிக் இரு எது இருந்தாலுமே பெரியவங்களாக இருந்தால் கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. உடம்புக்கு குட் கொலஸ்ட்ரால் அது. அது நான் கண்டிப்பாக சேர்ப்போம் தான். முக்கியமாக ரவா இட்லிக்கெலாம் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளேயே ஆறிடுச்சு கொஞ்சம். இப்போது தேங்காய் சட்னி இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுப்போம். எப்போ தான் கம்மியாக சாப்பிட்டாலும் சுகர் பார்த்தா அப்படி தான் இருக்குது. ரொம்ப ஓவராக கூட குறையல, ஒன்றுமே இல்லை. ஏன்னா இப்போல்லாம் நான் நல்லா வாக் போயிட்டு இருந்தேன். இப்போ ஒரு அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, வேறு வீடு மாற்றிட்டு வந்தாச்சு. எனக்கு இங்கே நான் போகிறதே இல்லை வாக்கிங். அதுவே ஒரு பெரிய ப்ரெஷராக இருக்குது. போலியே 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 அந்த நினைப்பே. இதுதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மதியம் என்ன சமையல் அப்படிங்கிறத பார்த்தலாம். இப்போலாம் கொஞ்சம் சீக்கிரமாக சமையல் முடிச்சிடுறேன். பதினொன்று முக்கா ஆக போகுது. என் பையனுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போகலான்னு மறுபடியும் எனக்கு டின்னர் பாக்ஸ் கட்டுற வேலை வந்துடுச்சு. அதனால் சரின்னு சீக்கிரமாக செய்து வச்சு பன்னெண்டு பன்னெண்டரைக்கெலாம் கட்டி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். காரணம் சொல்ல எனக்கு வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம கடமையை நம்ம செய்வோம். இப்போ வந்து சாதம் வந்து அப்போவே க அரிசி கழுவி போட்டு சாதம் வெந்தாச்சு. அடுத்து இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய ஐட்டம் தான், பட் இங்கே வந்துட்டு இது எனக்கு சாதமும் புளிச்சக்கீரை பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். இது எனக்கு மட்டும்தான். இங்கே ரெண்டு பேரும் சாப்பிடவே போகிறதில்ல. ரசம் இருக்குது. அடுத்து இங்கே வந்து கேபேஜ் வந்து துவரம் பருப்பு சேர்த்து பொரியல் பண்ணியிருக்கேன். தேங்காய்லாம் சேர்க்கலை. இங்கே வந்து புடலங்காய் புட்டு பண்ணி நேற்று பண்ணதே அதிகமாக இருந்தது, யாரும் சாப்பிடல. நேற்று சிக்கன் வாங்கி வெளியில் சாப்பிட்டோம். அதனால் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வெள்ளரிக்காய் இருக்குது. அடுத்து வந்து டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ என் பையனுக்கு இங்கே வந்து தக்காளி சட்னி செஞ்சுட்டு ஒரு முட்டையை அப்படியே உடச்சி ஊற்றி இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருக்கேன். ஏன்னா தனியாக வேக வைக்க கஷ்டமாக இருந்தது, அதனால் இப்படி போட்டேன்.
இதுதான் வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷு. அது இல்லாமல் இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு வந்து பொண்ணு வந்து எனக்கு ரவா இட்லியே போதும்னு சொல்லிட்டா. மாவு இருக்குது, இப்போ ரவா இட்லி ஊற்ற போகிறேன். சட்னி தேங்காய் சட்னி அவளுக்கு இருக்குது. இப்போ இங்கே வந்து டின்னர் பாக்ஸுக்கு கட்டி வச்சாச்சு. ஒரு முட்டையும் தக்காளி தொக்கு பாயில் பண்ணி அப்படியே உடச்சி ஊற்றி வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி பார்த்தா தெரியுது. கட் பண்ணால் அப்படியே பீசஸ் மாதிரி வரும். அதுக்கடுத்து இங்கே மூணு சப்பாத்தி, கொஞ்சமாக வந்து புடலங்காய் புட்டு, அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சமாக கேபேஜ் பொரியல் வச்சுருக்கேன். நல்லா இருக்குமோ கெட்டு போயிடுமோ, அதனால தனியாக வச்சுருக்கேன். இதுதான் டின்னர் பாக்ஸுக்கு. இங்கே வந்து என்னோடய பொண்ணு கொஞ்சம் புட்டு, கேபேஜ் பொரியல், ஒரு எக்கு. அடுத்து வந்துட்டு இங்கே வந்து இட்லி வெந்திருக்கும் நேரத்துக்கு எடுத்து பார்ப்போம். இட்லியுமே வெந்துடுச்சு. ரவா இட்லி வச்சு சட்னி வச்சு அவள் சாப்பிட்டுப்பா. ஆஃப் பண்ணிட்டேன். இதுதான் லன்ச் மேடம். லன்ச் எங்கள் வீட்டில் லன்ச். உங்கள் வீட்டில் என்ன லன்ச் சொல்லுங்கள். நான் இனிமேல் தான் குளிச்சுட்டு வந்து சாப்பிட போகிறேன். இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு எக்கு, கேபேஜ் பொரியல், புடலங்காய் புட்டு, தேங்காய் புட்டு, கடலை சட்னி, ரவா இட்லி. இதான் லஞ்சுக்கு அவள் எடுக்க போகிறது. எனக்கு வந்து இங்கே சாப்பாடு போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு இங்கே கேபேஜ் கோஸ் பொரியல், புடலங்காய் வந்து புட்டு, வெள்ளரிக்காய் வச்சுருக்கேன். இப்போ வந்து புளிச்சக்கீரை வந்து கடையில் எடுத்து போட்டுக்கலாம். என் மட்டும்தான் இதை சாப்பிடணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி துவரம் பருப்பு போட்டு கடைஞ்சி பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இப்போ நான் சாப்பிட போகிறேன். டாட்டா பாய்.